வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் free courses சேனலில் வளர்ந்து வரும் தொழிற்கலையான solar panel installation and service பயிற்சி வந்து வழங்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுயதொழில் தொடக்க ஆர்வமுள்ள ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஒரு அரிய வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி வந்து ஒரு ஆறு நாட்கள் பயிற்சி. ஸோ ஒரு ஒன் வீக்னே சொல்லலாம். ஸோ இதில் வந்து வயது வரம்பு வந்து பத்தொம்பது முதல் நாற்பத்தைந்து வயது வரை. பயிற்சி நேரம் ஒரு முழு நேரம் ஒன்பது முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. காலை மாலை தேநீர், மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும். இலவச சீருடை வழங்கப்படும். தொழில் தொடங்குவதற்கு வங்கி கடன் பெறுவது குறித்து ஆலோசனை வழங்கப்படும். பயிற்சியின் இறுதியில் இரண்டு மத்திய அரசு சான்றிதழ்கள் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை நகல், நூறு நாள் குளத்து வேலை அட்டை நகல் இருந்தாலும் வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டு நகல், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூன்று, வங்கி கணக்கு புத்தகம் ஒன்று. ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. எப்போ கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாம் தேதி தான். இப்போ இந்த கோர்ஸ் எங்கே ஸ்டார்ட் பண்ண எங்கே நடைபெற இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ தென்காசி டிஸ்ட்ரிக்டில் Highland City, Ilathur Tenkasi main road, பழைய எஸ்பி ஆஃபீஸ் அருகில் தென்காசின்னு கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் அதை டிஸ்பிளே பண்ணுறேன். எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.